வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டடித்தல், உலர்த்துதல், உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள் மற்றும் பொது பணிகள், கட்டிடப் பணிகள், சாலை போடுதல் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. 2025 ஜூன் 22 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல அறுவடை. நேற்றைக்கு பல மாவட்டங்களில் மிரட்டியது. லேசான மிதமான மழை ஒரு சில இடங்களில் பெய்தது தவிர பெரிய அளவிலே பாதிக்கும் மழை அறுவடைக்கு இல்லை. அறுவடையை பாதிக்கலை நேற்றைக்கு. ஆனால் இன்றைக்கு அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை இருக்குது. நேற்றைக்கே டெல்டாவில் நிறைய பேர் அச்சப்படுத்தும் விதமாக நிறைய பேரை மழைப்பொழிவு வந்தது. ஆனால் மிரட்டி விட்டு போய்விட்டது, தப்பித்தார்கள் என்னலாம். வைக்கோல் நிறைய இடங்களில் கட்டாமல் வயலே கிடந்தது. நல்ல ஒரு அரிதிலும் அரிதான ஒரு பெரிய வரப்பிரசாதமாக ஒதுக்கிவிட்டு சென்றது. இன்றைக்கு உறுதியாக பெய்ய அதிக வாய்ப்பு. அதாவது இன்றைக்கு உறுதியாக பெய்யும்னே சொல்லலாம் சில இடங்களில் டெல்டாவில். அதனால் விரைந்து வைக்கோலை கட்டிடுங்க. அறுவடையை பற்றி நீங்கள் அச்சப்பட வேண்டாம். அறுவடை தானியம் அது கதிர் அப்படியே இருந்துச்சுன்னா வெயிலில் காஞ்சிரும். நாளை நாளை மறுநாள் கொஞ்சம் 2 நாள் வெயில் கொஞ்சம், அதாவது மழை கொஞ்சம் வாய்ப்பு குறைவு, இடிமழை. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்குது. நாளை நாளை மறுநாள் பரப்பில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஆனால் 25லேருந்து 28 வரைக்கும் மீண்டும் மழை இருக்குது. 28க்கு மேலே முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை பண்ணலாம். இல்லைன்னா 24 25 சாரி 23 24 செய்யலாம். 23 24 செய்யலாம். 25லேருந்து 28 வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்குது. நீ அறுவடை செஞ்சுட்டா உடனே வைக்கோல் கட்டணும். இல்லாட்டி மாலை கண்டிப்பாக மழை வந்துடும் 25, 26, 27, 28ஆம் தேதி. ஆனால் 4 நாளும் ஒரு இடத்துல பெய்யாது. 2 நாள் வாய்ப்பு உண்டு ஒரு இடத்துக்கு. ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். முதல் நாள் ஒரு இடத்து குறிப்பிட்ட இடத்துல பெய்யும், அடுத்த நாள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல பெய்யும். இப்படியே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். அந்த 4 நாளாக 2 நாளாக 1 நாளாக உங்களுக்கு பெஞ்சிடும். ஆனால் அழுகருகே வந்து பெய்யும். நல்ல மழை பரவலாக இருக்கும். ஆகவே வரக்கூடிய இன்றைய நாளை விட்டுருங்க. இன்றைக்கி அறுவடை செய்தால் விரைந்து அறுவடை செய்யணும். மாலை மழை இருக்குங்க, வாய்ப்பு கூடுதலாக இருக்குது. நாளை நாளை மறுநாளும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் குறைவான வாய்ப்பு, மழை இருக்கும், குறைவான பரப்பில் இருக்கும்.
25லேருந்து 28 வரைக்கும் பரவலாக இருக்கும். ஆனால் அதுலேயும் ஒதுக்குறதுல இருக்கும், கொஞ்சம் இடத்த தான் ஒதுக்கும். ஆனால் மழை கூடுதல் பரப்பில் இருக்குது. அப்படியே இருந்தாலும் 4 நாளும் பெய்யாது, 2 நாள் பெய்யும். 29, 30 மற்றும் ஜூலை 1, 2, 3, 4, 5 இதில் மழைக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் ஒரு இரு இடங்களில் இருக்கும், அவ்வளோதான். அந்த ஒரு இடம் உங்களுக்கு அமையலாம், அது நான் முன்னெச்சரிக்கை தேவை. ஆக அறுவடை விவசாயிகள் இந்த நாட்களை திட்டமிட்டு கொள்ளுங்கள். அப்படி தான் விதைப்புக்கும். நாற்று விடுறீங்களா, இன்றைக்கி சாயந்தரம் மழை இருக்குது, நாளை நாளை மறுநாள் குறைவான வாய்ப்பு. நாற்றுக்கு தண்ணி கட்டணும்னா இன்றைக்கி சாயந்தரம் கொஞ்சம் நேரம் கட்டி வைங்க. வந்தால் அரை மணி நேரம் பெஞ்சிட்டு போயிடும், அதுக்கப்புறம் மீண்டும் வராது. அப்படி வந்தால் தூறல் தான் இருக்கும், நாற்றையும் காலை கூட்டாது. அதனால் இன்றைக்கு மாலை ஒரு மழை இருக்குது, அது முன்னெச்சரிக்கை எடுத்துருங்க. ஆனால் நாளை நாளை மறுநாள் இன்றைக்கி பெய்த இடத்துல பெய்யவே பெய்யாது. நாளை நாளை மறுநாள் பரப்பில் குறைந்து ஒரு இடங்களில் இருக்கும், அது கூட பெருசாக இருக்காது. ஆனால் 25லேருந்து 28 வரைக்கும் நல்ல மழை இருக்கும், கூட்டும், அதை பார்த்துங்க. 25, 26, 27, 28 இப்படி தாங்க பூச்சி விரட்டு இடத்துல உங்களுக்கு தான். மாலை இரவு மழை இருக்குது, எல்லா நாளும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். மாலை இரவு மழை இருக்குது. பூச்சி விரட்டி முன்கூட்டி அடிச்சிடணும். உலர்த்துதலையும் முற்பகல் உலர்த்தணும். மாலை 4 மணி வரைக்கும் உலர்த்தலாம், அதுக்கப்புறம் வந்துடும் மழை. ஆனால் மேற்கே மதியமே வந்துடும். கடலோரம்தான் மாலை முன்னிரவு, மேற்கே மதிய மாலை. உள் மாவட்டங்களும் மதிய மாலை. அடுத்தது செங்கல் சூளை பணி. செங்கல் சூளை பணியை பொறுத்த வரைக்கும் நாளை நாளை மறுநாள் கொஞ்சம் உகந்த நாள். ஆனால் அடுத்தது 25லேருந்து 28 மழை இருக்குது. 29லேருந்து உகந்த நாள். 29, 30, 1, 2, 3, 4 ஜூலை 1, 2, 3, 4 இது உகந்த நாள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உப்பளப்பணி. உப்பளப்பணியை பாதிக்கும் மழை இல்லை. ஆனால் வரக்கூடிய 25, 26, 27, 28 ஏதேனும் ஒரு நாள் வேதாரண்யத்துக்கு மழை எட்டும், மரக்காணத்துக்கு கண்டிப்பாக எட்டும். அது 2-3 நாள் கூட எட்டலாம். 25 to 28 ஓரிரு நாள் எட்டும் கண்டிப்பாக. நல்ல மழையை கொடுக்கும் மரக்காணம். அதை விட கூடுதல் மழை இருக்குது, இன்றைக்கே வாய்ப்பு இருக்குது. தடா ஆரம்பாக்கம் பழவேற்காடு பகுதி, தடா ஆந்திர எல்லையோர பகுதி உப்பளத்துக்கு இன்றைக்கு மாலை இரவில் மழை வாய்ப்பு இருக்குது. அடுத்து 25, 26, 27, 28 இருக்குது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தூத்துக்குடிக்கு பெருசாக இருக்காது, வேணால் தூறல் நினைக்கும் மழை தான், அது உப்பளத்தை ஒன்றும் பாதிக்காது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கட்டுமான பணிகள் மாலையில் ஆங்காங்கே மழை இருக்குங்கிறதுனால ஒரு 3 மணி வரைக்கும் வெளிப்பூச்சி வெளி வண்ணம் தீட்டுதல் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உள்ளே போயிடுங்க. ஆனால் அதுக்கப்புறம் பரவலாக இருக்காது, ஒரு சில இடங்களில் தான் இருக்கும். ஆனால் 28, 29, 30, 31 மாலை இரவு மழைப்பொழிவு பரவலாக இருக்கும். 28, 25, 26, 27, 28ங்க, சரி மன்னிக்கவும், 25, 26, 27, 28, 25, 26, 27, 28 இந்த 4 நாள் முற்பகலில் வெளிப்பக்க பணி, வண்ணம் தீட்டுதல், பூச்சி பணி பண்ணுங்கள். அந்த நாளில் 25, 26, 27, 28 மாலையில் பணி இருந்தால் உள்பணியை மட்டும் செய்யுங்க. அடுத்தபடியாக சாலை போடுறது. சாலை போடுறதுக்கு இன்றைக்கு மாலையில் மழை வாய்ப்பு கூடுதலாகவே தெரியுது. மழை வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் விரைந்து முடித்திருங்க இன்றைய பணியை. மாலை ஒதுக்கிட்டு கூட போகலாம் சில இடங்களை. நாளை நாளை மறுநாள் கூடுதல் இடம் ஒதுக்கான 25, 26, 27, 28 ஒதுக்குதல் குறைந்து கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். அதனால் 25, 26, 27, 28 முன்னெச்சரிக்கை தேவை. ஆனால் ஒதுக்குதலும் இருக்கும், நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். அடுத்தபடியாக தூர்வாறுதல், மீன் பிடித்தல். மீன் பிடிப்பவர்கள் ஆறுகளில் மீன் பிடித்தா ஒரு குட்டையிலேருந்து இன்னொரு குட்டைகளுக்கு தண்ணி இறைக்கணுமே தவிர தண்ணீரை இறைத்து மேடான பகுதிகளுக்கு அனுப்பி ஆவியாக்கி விடாதீர். அடுத்தபடியாக குளங்களில் மீன் பிடித்தாலும் சரி, தயவு செய்து வெளியே இறைத்து வச்சிடாதீங்க. மீன் மதிப்பை விட மதிப்பு அதிகமானது எதிர்கால சந்ததியினரின் உயிர் மூச்சாக இருப்பது நிலத்தடி நீர் மட்டும். அதை பெருக்க வேண்டும். தயவுசெய்து தண்ணீரை இறைக்காதீர். அடுத்தபடியாக வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கிறது எல்லா பணிகளுக்குமே. அதாவது நிறைய பேர் 29ஆம் தேதி சில நிகழ்வுகள் வச்சுருக்காங்க. 29ஆம் தேதிக்கு மழை இல்லை, ஆனால் 28ஆம் தேதி மழை வரும். ஆனால் 28ஆம் தேதி மழையை பார்த்து நீங்கள் அச்சப்பட்டுறாதீங்க. 29ஆம் தேதி மழை இருக்காது. 29, 30, 1, 2, 3 மழை இருக்காது. ஆனால் 25, 26, 27, 28 மழை இருக்கும். இதை நினைவில் கொண்டு அச்சப்படாமல் இருக்கணும். 27, 9 மழை இருக்காது. தொடர்ந்து வானிலை ஆய்வர் கூட இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.